Customised gift and hamper creation. இது உங்களோட படைப்பாற்றல முதலீட்டாகும் தொழில். இன்னைக்கு ட்ரெண்ட் என்னன்னா, கடையில உள்ள ரெடிமேட் பரிசு பொருட்களை விட கஸ்டமரோட தனிப்பட்ட விருப்பத்திற்கு ஏற்ற பரிசு பொருட்களை வழங்குவது தான் இன்னைக்கு ட்ரெண்டு. நீங்க கஸ்டமரோட பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு சின்ன சின்ன பொருட்களை தேர்வு செஞ்சு அழகா பேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்களும் ஒரு கிஃப்ட் கியூரேட்டர். இதுல இருக்கக்கூடிய சவால்களும் வளர்ச்சியும் பார்க்கலாம். இந்த தொழிலோட சவால் என்னன்னா சப்ளையர்களோட நம்பிக்கை தன்மை தான். நீங்க நம்பி வேலை கொடுக்கிற பிரிண்டிங் அல்லது கிராஃப்ட் சப்ளையர்கள் சரியான நேரத்துல தரமா கொடுக்கணும். சரக்கு மேலாண்மை மற்றும் டெலிவரிக்கு அதிக கவனம் தேவை. உங்களோட பிராண்டை உருவாக்கி சமூக ஊடகம் மூலம் வெளியூர் வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யலாம். திருமண நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அல்லது பெரிய நிறுவனங்களிடமிருந்து மொத்த ஆர்டர்களையும் பெற முயற்சி செய்யுங்க. தொழில்நுட்ப உதவி, கேன்வா போன்ற இலவச வடிவமைப்பு கருவிகளை பயன்படுத்துங்க. இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்ல விளம்பரம் செய்யுங்க. ஷாப்பிஃபை அல்லது இன்ஸ்டாமோஜோ போன்ற தளங்கள்ல ஒரு சிறிய ஆன்லைன் ஸ்டோரை அமைக்கலாம். மூணாவதா பார்க்க போறது டிஜிட்டல் கோர்ஸ் கிரியேட்டர். உங்களுடைய திறமையை பாசிவ் இன்கமாக மாற்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. சமையல், யோகா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு எது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை ஒரு முறை வீடியோ கோர்ஸா பதிவு செஞ்சு அதை ஆன்லைன் கல்வி தளங்களான உட்மி அல்லது டீச்சபிள் போன்ற ஆன்லைன் தளங்கள்ல விற்பனை செய்யலாம். ஒரு முறை வேலை செஞ்சா பல வருடங்களுக்கு அதோட வருமானம் வந்துகிட்டே இருக்கும். சவால்களும் வளர்ச்சியும். கோர்ஸுக்கான உள்ளடக்கத்தை திட்டமிடுவது, வீடியோக்களை பதிவு செய்வது போன்ற விஷயத்துக்கு அதிக நேரம் எடுக்கும். இது ஒரு சவால் தான். மேலும் சந்தையில பல கோர்ஸ் இருக்கிறதால உங்களோட கோர்ஸை தனித்து காட்டுறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. வளர்ச்சி வாய்ப்பு இங்க ரொம்ப அபாரமா இருக்கும். ஒரு கோர்ஸ் வெற்றி பெற்றுச்சுன்னா நீங்க அதுல இருக்கிற பகுதிகளை இ புக் அப்படி இல்லைன்னா டெம்ப்ளேட்டா வித்து கூடுதலா வருமானம் ஈட்டலாம். மேலும் உங்களோட மாணவர்களுக்கு நேரடி கன்சல்டிங் கொடுத்து அதிக கட்டணம் வசூலிக்கலாம். தொழில்நுட்ப உதவி. கோர்ஸை ஹோஸ்ட் பண்றதுக்கு உட்மி, டீச்சபிள் போன்ற தளங்களை நீங்க பயன்படுத்துங்க. வீடியோ எடிட் பண்றதுக்கு கேப்கட், ஃபில்மோரா போன்ற கருவி இருக்கு. பிரசன்டேஷன் மற்றும் தம்ப்நெயில் டிசைனுக்கு கேன்வா போன்ற கருவிகளை பயன்படுத்தலாம். நாலாவதா பார்க்க போறது போட்காஸ்ட் எடிட்டிங் சேவை. இது புதிய ஊடகத்துறையில வளர்ந்து வரும் ஒரு